வலிக்கிறது, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, ஐயையோ என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, என் அழுகுரலை கேட்க மாட்டாங்க, என் கண்ணீரை துடைக்க மாட்டாங்க. ஏ, என் ஆண்டவர் உன்னை தூக்கி நிப்பாட்ட வருகிறார்ப்பா. அலங்கோலங்களை அலங்காரமாய் மாற்ற என் கர்த்தரால் முடியும். அந்த ஆண்டவரை பார்த்து, ஆண்டவர் இனி நான் உங்களை விடவே மாட்டோம்ப்பா. எத்தனையோ பேர் என்னை விட்டு போயிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நான் உதறி தள்ளிட்டு இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், உம்மை விட்டா எனக்கு யாருமே இல்லைப்பா, உம்மை விட்டா எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து தம்பி டி மைனர் கொடுப்பா.
உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, டாடி உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, நீங்க போதும்.